கடக ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் ராசிக்கு எட்டாம் இடத்துல, அதாவது அஷ்டம சனியாக இருந்த சனி இப்போ வந்து ராசிக்கு ஒன்பதில் பெயர்ச்சியாக இருக்காரு. இந்த பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த காலகட்டம் அப்படின்றது ஜென்ரலாக வந்து அஷ்டம சனியிலேருந்து விடுதலை ஆயிருக்க காலகட்டம். இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தோட ஓரளவுக்கு வந்து நல்லாவே இருக்கும். இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல சனி பெயர்ச்சி இருக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ப்ரொஃபஷ்னல் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா சில ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், நிறைய ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும், புதுசாக வேலை மாற்றம் இடமாற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ராசிக்கு ஒன்பதுன்றது வந்து பொதுவாக ஒன்பதாம் இடம் அப்படின்றது வந்து ட்ராவலை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதில் வந்து ஜலராசியாகவே மீனராசியும் இருக்கிறதுனால வாய்ப்புகள் இருக்குது. தசாபுக்தியும் அதில் சப்போர்ட் பண்ணால் வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லாமல் ஜென்ரலாக வந்து கூட வேலை செய்கிறவங்ககிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். பொதுவாக வந்து இப்போ மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி சொல்லும்போது இந்த கூட வேலை செய்கிறவங்ககிட்ட ஜாகிரதையாக இருக்கணும்னு ஒரு வார்த்தை ரிப்பீட்டடாக சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஹிடன் எனிமீஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நம்ம கூடவே நண்பர்களாக இருந்தவங்க எதிரிகளாக மாறுறதுக்கு, அதாவது யார் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சோமோ அவங்க வந்து நம்பிக்கையின்மை நம்மளுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை கொடுக்கலாம். அதனால் யார் கூட பழகுறோன்றது ரொம்ப முக்கியம். நம்ம போட்ட எஃபர்ட்டுக்கு நம்மளுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கலன்ற மாதிரியான ஒரு அந்த ஃபீலிங் இருக்கும். ஃபைனான்ஷியலாக வந்து கொஞ்சம் செலவு பண்ணுறது வந்து கேர்ஃபுல்லாக செலவு பண்ணணும். சனி வந்து பார்த்திங்கன்னா கடக ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்குறாரு, கடக ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறாரு, கடக ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த மூணாம் இடம் ஆறாம் இடம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடம்ன்றது நம்ம திங்க் பண்ணுற பேட்டர்ன், தாட் ப்ராசஸ், நம்ம மனதுக்குள்ளே என்னென்ன நினைக்கிறோம் அதை செயல்படுத்த முடியுமா அப்படின்னு பார்க்குற அமைப்புகள். ஆறாம் இடம்ன்றது நான் சொன்ன மாதிரி கூடவே இருக்கிறவங்க, நம்ம கூட அன்றாடம் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி நம்ம லைஃப்பில் டே டு டே பேக் பேசிஸில் இருக்கிற ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இந்த ஆறாம் இடத்த வந்து குறிக்கக்கூடிய ஒரு இடம். பதினோராம் இடத்த சனி பார்க்கறதுனால அன்பிளான்டு எக்ஸ்பென்சஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பிளான் பண்ணியிருக்க மாட்டோம், எதிர்பாராத எக்ஸ்பென்ஸ் அப்படின்றது வாய்ப்புகள் இருக்குது. அதனால இன்வெஸ்ட்மெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்லேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா ராகுவோட தொடர்பில் இருக்கார். மூணாம் இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால பொதுவாக வந்து உடன் பிறந்தவங்களோட சின்ன சின்ன இளையவர்கள்னு சொல்லலாம். இளையவர்கள் ஒன்று, அதே மாதிரி அப்பா அப்பா கூடவும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து அவருடைய பார்வையை வச்சு இருக்கிற பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபைனான்ஷியலாக வந்து கொஞ்சம் தேவையில்லாமல் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் வந்துடும். அதனால வந்து செலவு பண்ணுறது யோசனை பண்ணி செலவு பண்ணணும். அதே மாதிரி ரொம்ப நெசசிட்டி இருந்ததுன்னா லோன்ஸ் எடுக்கிறது இந்த மாதிரி யோசனை பண்ணலாம். அனாவசியமாக எதுவும் கடன் ஏற்படுத்திக்காமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆறாம் இடத்த பார்க்கறதுனால இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. இது தசாபுக்தியும் இதில் வந்து அந்த மாதிரி வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை உணர்த்துனா கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். நம்ம அடிஷ்னல் இன்கம் வந்து இந்த டைமில் வந்து ஏர்ன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சுற்றி இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி நபர்கள், அவங்க கூட பழக்க வழக்கங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து அவங்களால நம்மளுக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆறாம் இடம் அப்படின்றது இந்த மாதிரியான விஷயங்களை உணர்த்துற இடம்ன்றனால சனியும் அந்த இடத்த வந்து தன் பத்தாம் பார்வையால் பார்க்குறாரு. மூணாம் பார்வையால் பதினோராம் இடத்த, ஏழாம் பார்வையால் மூணாம் இடம், ராசிக்கு மூணாம் இடம், தன் பத்தாம் பார்வையால் தனுசு ராசி. இந்த இடங்கள்லாம் உங்கள் ராசிக்கு வந்து மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடமா வர்றதுனால இந்த ஏரியாஸில் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக தான் இருக்கணும். இதே இந்த விஷயங்கள் கூட இந்த தசாபுக்தியும் வந்து பார்த்திங்கன்னா இணைஞ்சு பலன் கொடுக்குது அப்படின்னா இன்னமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஜென்ரல் சஜஷன். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹெல்த் வைஸ் வந்து கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து கடகராசி ஏழாம் வீட்டுக்குடியன் வந்து பார்த்திங்கன்னா சனி. ஏழாம் இடம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மனைவி இல்லை கணவனை குறிக்கக்கூடிய இடம். அதே மாதிரி பப்ளிக் ரிலேஷன்ஷிப், நம்ம வந்து எப்படி வந்து ரிசீவ் பண்ணுறாங்க, நம்மளுடைய மதிப்பு மரியாதை எப்படி பப்ளிக்ல இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உணர்த்துறதும் அதே ஏழாம் இடம் தான். ஸோ அந்த ஏழாம் இடம் வந்து சனி ராகுவுடைய தொடர்பில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நம்மளுடைய உடல் ரீதியாக கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கணவனோ மனைவியோ அவங்களுடைய உடல் நலனையும் கொஞ்சம் பேணி காக்கிறதுல முக்கியத்துவம் கொடுக்கணும். கொஞ்சம் மென்டலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட்லெஸ் ஃபீலிங் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி ஆகும்போது லக்னாதிபதி, அதாவது ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்திருக்காரு. அதனால வாய்ப்புகள் என்னென்னா ஒரு மென்டல் ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்கும், ஏதோ ஒரு மன உளைச்சல்ல இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனாலும் சந்திரனுக்கு பதினோராம் இடத்துல குரு இருக்காரு. இந்த பெயர்ச்சி ஆகும்போது சந்திரனுக்கு பதினோராம் இடத்துல குரு இருந்து தான் பெயர்ச்சி இருக்காரு. அதனால இது ஒரு பாசிட்டிவான விஷயம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி கணவன் மனைவி அப்புறம் வந்து குழந்தைங்கள் நலனில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இதை தவிர்த்து வந்து ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவாக இருக்கிறவங்ககிட்ட அவங்க உடல் நலனை அடிக்கடி ஃபோன் பண்ணி விசாரிங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரியான பலன்கள் இருக்கும். இதெல்லாம் ஜென்ரலாக சஜஷன்ஸ் அப்படின்ற கேட்டகரியில் வரும். பாசிட்டிவ் ஃபேக்டர்னு பார்க்கும்போது இதில் நம்மளுக்கு என்ன இருக்குது இந்த சனி பெயர்ச்சியிலன்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு ஒன்பதுல இருக்காரு சனி, ஜல ராசியில இருக்காரு. பெயர்ச்சி ஆகும்போது ராகுடைய தொடர்புல இருக்கிறதுனால புதிய நபர்கள் வந்து அறிமுகமாவாங்க. நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணணும், மற்றவங்களுடைய அந்த ட்ரெடிஷன்ஸ் ரிலீஜன்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்கும். நேச்சுரலாக அந்த மாதிரியான ஆர்வம் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்துதான்னு பார்த்தா இருந்திருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆர்வம் இருக்கும். ஒரு மொழியை கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருக்கும். இது இது மாதிரியான இன்ட்ரெஸ்ட்லாம் கொடுக்கும். அது ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா அந்த படிக்கிற ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் பெர்ஸ்பெக்டிவாக இருக்கும் இதெல்லாம். நியூ ஃபேஸஸ், நியூ அதாவது அந்த கல்ச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புது விதமான இதில் வந்து அறிமுகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி புது நட்பு நம்மளுக்கு உருவாகிற மாதிரியான வாய்ப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் அவங்கக்கிட்ட வந்து நம்ம பழகிறதுக்கு ரொம்ப யோசனை பண்ணி அவங்களுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் தெரிஞ்சுதான் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் அவங்கக்கிட்ட க்ளோஸாக போகிறதுக்கு முன்னாடி டிசைட் பண்ணணும். ஏன்னா ராசிக்கு எட்டில் இருந்த சனி ஒரு மாதிரி பலன் கொடுத்தது. இப்போ ராசிக்கு ஒன்பதில் மே பதினெட்டு வரைக்கும் ராகுடைய தொடர்பில் இருக்கிறதுனால இதெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஸோ இது வந்து சனி பெயர்ச்சி பலன்களாக எடுத்துக்கலாம். ஸோ வந்து ஓவரால் பார்க்கும்போது கீ டேக் அவேஸ் இந்த சனி பெயர்ச்சியில் என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு கடகராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொஃபஷ்னலாக சில டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும், ஃபைனான்ஷியல் ஸ்ட்ரெயின்ஸ் அப்படின்றது இருக்கும். ஆனாலும் அஷ்டம சனியாக இருக்கும்போது இருந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. ஆனாலும் சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் இருக்கும். ஹெல்த் வந்து கொஞ்சம் அட்டென்ஷன் அப்படின்றது கொடுக்கணும். ஃபேமிலி ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆன் அண்ட் ஆஃப் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பம் சூழ்நிலையை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணணும். நம்மளுடைய எண்ணங்களே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிற இடத்துல இருக்குது.
நீங்கள் கேஷுவலாக சில விஷயங்களை வந்து திங்க் பண்ணி டிஸ்கஸ் பண்ணுறீங்க. உதாரணத்துக்கு ஹஸ்பண்ட் கிட்டேயோ ஒய்ஃப் கிட்டேயோ டிஸ் டிஸ்கஸ் பண்ணுறீங்கன்னா அதுவே வந்து ஒரு டிபேட் பாயிண்ட்டாக கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றுமே இல்லாமல் ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் பண்ணுற மாதிரியான நம்ம நம்ம திங்க் பண்ணுறது அந்த காலகட்டம் அப்படி இருக்கிறதுனால இது வந்து ஜென்ரலான ஒரு ஒரு காஷன் கொடுக்கக்கூடிய இடம். நம்ம வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணி ப்ரையாரிட்டைஸ், ஹெல்த்தை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி யார்கிட்ட பழகணும் யார்கிட்ட பழகக்கூடாதுன்ற இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமாகவே நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பிறக்கும்போது நம்ம பிறந்த நேரம், இடம், தேதிக்கு தகுந்த மாதிரி அமைகிற ஜாதகம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் வந்து லக்னம் தீர்மானிக்கப்படுது. அந்த லக்னத்தை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த ராசி நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த நட்சத்திரத்தை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா தசாபுக்தி நம்மளுக்கு வந்து அமையுது. இந்த தசாபுக்தின்னு இருந்தால் கூட நம்ம பிறக்கிற லக்னம் தான் அந்த லக்னத்துக்கு வந்து அந்த தசை நாதன் புக்திநாதன் நல்ல கிரகமா இல்லை தீய கிரகமா, நல்ல பலன் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்களா இல்லை வந்து பலன் அவங்களால கொடுக்க முடியாத இடத்துல இருக்காங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இந்த கடகராசிக்கு சொன்ன இந்த பொது பலன் அப்படின்றது அஷ்டம சனியை கம்பேர் பண்ணும்போது இது எவ்வளவோ பெட்டராக இருக்கும். இந்த இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதுக்கு தான் முக்கியத்துவம் அதிகம். ஸோ இந்த ஒரு எளிய பரிகாரம் இந்த சனி பெயர்ச்சிக்கு என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடை வந்து செய்யலாம். ஏன்னா வந்து ஒன்பதாம் பாவத்தில் சனி ராகு இருக்கிறதுனால சனின்றது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து கொஞ்சம் சில டிலேஸை கொடுக்கும். நான் சொன்ன ஏரியாஸில் டிலேஸை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நம்ம குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தை டெய்லி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுறது, குலதெய்வத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு அடிக்கடி போகிறது, குலதெய்வத்துக்கு என்னென்ன அந்த வழிமுறைகள் நம்ம குடும்ப பாரம்பரியத்தில் வருதோ அதெல்லாம் செய்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தீய பலன்களை வந்து கொஞ்சம் குறைக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அதனால் சனி பெயர்ச்சி கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னு பார்த்தோம். இதே மாதிரி இந்த குலதெய்வ வழிபாடை வந்து நீங்கள் கொஞ்சம் பண்ணுறதோட கொஞ்சம் ரிப்பீட்டடாக பண்ணும்போது இன்னமும் வந்து மேனேஜபிளாக இருக்கும். இந்த சுச்சுவேஷன்ஸ் வந்து மேனேஜபிளாக இருக்கும். ஸோ இதோட நான் சனி பெயர்ச்சி பலன்களை முடிச்சுக்கிறேன். நன்றி.